Welcome Chris land promoter. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீட்டு மனை நாகர்கோவில் டவுன் பகுதி சொல்லும்போது பாரதிபுரம் பாரதிபுரம் பக்கத்தில் பெருவிளை அந்த ஏரியாவில் நமக்கு விலை குறைஞ்ச ப்ரைஸில் நாலு சென்டு இரநூத்தி ஐம்பது லிங்க்ஸு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டு மனை தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இந்த வீடை வீட்டு மனையை சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இது மட்டும்தான் உங்களுக்கு காலி மனையாக இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது உங்களுக்கு. கிழக்கு திசையும் பாதை அமைஞ்சிருக்கு, வடக்கு பக்கமும் பாதை அமைஞ்சிருக்கு. பாதையை நீங்கள் பார்க்கும்போது ஒரு அஞ்சு அடியிலேருந்து ஒரு ஆறு அடி வரை இருக்கும் உங்களுக்கு. இந்த பாதை வந்து அஞ்சு அடியிலேருந்து ஒரு ஆறு அடி வரை இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் மெயின் ரோட்டில் தார் ரோட்லேருந்து பார்க்கும்போது அந்த லேண்டு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ தூரம் தான் உங்களுக்கு, நடந்து வர தூரம் தான் உங்களுக்கு. ஒரு ஐம்பது மீட்ரு தான் இருக்கும். ஐம்பது மீட்டருக்குள்ளே தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் பாரதிபுரம் அருகில் பெருவிளை பகுதியில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. டவுன் பகுதியில் இப்படி விலை குறைஞ்ச ப்ரைஸில் லேண்டு வாங்க முடியாது. வீடியோ நல்லா நீங்கள் பாருங்கள். இந்த வீட்டு மனை பக்கத்தில் ரெண்டு மூணு பேர் போட்டி போட்டு கேட்டுட்டு இருக்காங்க. விலை குறைச்சி கேட்குறாங்க. யார் போனாலும் விலை குறைச்சி சொல்கிறாங்க. அதனால் இந்த விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம பக்கத்தில் கொடுக்கல, ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க இப்படி. அதனால் நீங்கள் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இடத்த நீங்களே போய் பார்க்கலாம். இடத்த நீங்களே போய் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு வீடு அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு கொடுக்கத்தா உடனே போயிடும் உங்களுக்கு. கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு போடலாம். இல்லை குறைஞ்ச பட்ஜெட்டில் வேணும், ஒரு ரெண்டு சென்ட் எங்களுக்கு வேணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டாலும் ரெண்டு சென்ட் உங்களுக்கு தனியாக பிரித்து எழுதி தருவாங்க. ரெண்டு சென்ட்டு இல்லை ஒரு ரெண்டே கால் சென்ட்டு அப்படி நீங்கள் வாங்கிக்கிடலாம். எல்லாத்துக்கும் வசதியான இடம்தான் உங்களுக்கு. ரெண்டு சென்ட்டு சொல்லும்போது ஒம்பது லட்ச ரூபா தான் வரும். டவுன் ஏரியாவில் நமக்கு ஒம்பது லட்ச ரூபா ஒரு சென்ட்டு வாங்கணுன்னா எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்திலே உங்களுக்கு விலை குறைஞ்ச ப்ரைஸு சொல்லும்போது வீட்டு மனைகள் ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு தான் நல்ல வீட்டு மனை வாங்க முடியும். பக்கத்தில் வீடு, போஸ்ட் வசதி, பைப்பு வசதி, தண்ணி வசதி இப்படி எல்லாம் பார்க்கும்போது ஒரு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் நம்ம நாகர் நாகர்கோயில் அருகில் வாங்கவே முடியாது.
வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா உடனே கூப்பிடுங்க. இடம் பார்க்கணுன்னாலும் கேளுங்க, உங்களுக்கு அட்ரஸ் சொல்லி தரேன். பார்த்துட்டு உடனே இது உடனே விற்றுரும். இந்த லேண்டு சீக்கிரம் விற்றுரும். அதனால் நம்ம யாராவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுங்க. டவுன் பக்கத்தில் வாங்கி போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER அந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் நீங்கள் சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் இடம் வாங்கலாம், எல்லாரும் வீடு வாங்கலாம். அதற்காக தான் நம்ம யூடியூப் சேனலே வச்சுருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.